வணக்கம். அஹ், இன்றைய தினம் நாங்கள் அயம் அஹ், புகையிரத நிலைய வீதியில் அமைந்துள்ள இந்த பனை சார் உற்பத்தி பொருட்களின் பொக்கிஷமான ஆயத்தில் நிற்கிறோம். நான் மிக முக்கியமான ஒரு விடயம் என்று இன்று சொல்லப் போகிறேன். இந்த விஜயதசமி நன்னாளிலே உங்கள் பிள்ளைகளுக்கான ஏடு தொடக்கும் மங்களகரமான நிகழ்வில் இங்கே பனை ஓலையிலான அரிச்சுவடி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே தமிழ் மரபுப்படி மிகவும் அழகாக, மிகவும் கவர்ச்சிகரமாக, மிகவும் மனதுக்கு ரம்மியமான முறையிலே, மனதுக்கு இதமான முறையிலே நீங்கள் இதை தமிழ் அரிச்சுவடியை பெற்று உங்கள் குழந்தைகளின் எதிர்கால ஆனா ஆவண்ணா அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதியின் ஒரு முதற்ற உலகம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த ஆனா ஆவண்ணாவை நீங்கள் பழக்கும் போது, எழுத தொடங்கும் போது உங்கள் மழலைகள் இந்த அயம் கலையகத்துக்கு வந்து அயம் இந்த பனை ஓலை உற்பத்தி பொருள் அயத்துக்கு வந்து இந்த அரிச்சுவடியை நீங்கள் பெற்று உங்கள் மழலையின் நல்வாழ்வை இனிமையாக தொடங்குங்கள். உண்மையிலே இங்கே பார்த்தீங்கன்னா பல வர்ண நிறங்களிலே இந்த அஹ், தமிழ் அரிச்சுவடி பாரம்பரிய முறையில் பனை ஓலை தயாரிக்கப்பட்ட அரிச்சுவடிகள் இங்கே இருக்கின்றன. இதை நீங்கள் பெற்று உங்கள் மழலைகளுக்கான எதிர்கால அடியினை அத்திவாரத்தை பலமாக இடும் பொருட்டு இந்த அயத்தை பயன்படுத்துங்க. அயம் ஆ ஆயிலே தொடங்கும் அயத்திலே உங்கள் ஆனாவை பிள்ளைகளுக்கான ஆனாவை ஆரம்பிக்க ஓடி வாருங்கள் அயத்துக்கு. வாழ்க வளமுடன்.